அதாவது செஞ்ச தப்பை வந்து மறைச்சிட்டு அரசியல்வாதியாக நிறையா நீண்ட நாள் போயிட்டு இருக்கிறதுல அமித்ஷாக்கு நிகர் அமித்ஷா தான். இந்தியாவில் வந்து பண்ணுற மாநிலங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, தமிழ்நாட்டுக்கு நல்லா தெரியும் இவர் யார், அமித்ஷா யார், ஒரு கொலைகாரன் அப்படிங்கிறது இண்டிவிஜுவல் மட்டும், தனிப்பட்ட முறையில் மட்டும் கூட்டு கொலையை நிறையா பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் விஷயம் தெரியும். இங்கே வரப்போகிறத வந்து அவர்னால வந்து எந்த வித மாற்றங்களும் போகிறதில்ல. அவர்களுக்கு வந்து கைகட்டி அடிமைகளாக இருக்கிற ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றவர்களெல்லாம் வேணால் அவருக்கு பெருசாக இருக்கலாம். மற்றபடி இவரெல்லாம் என்ன இங்கே வந்து ஆணி பிடுங்க போகிறாரு, என்ன பண்ண போகிறாருன்னெல்லாம் யாருக்குமே தெரியும். 2019, 17, 21 இந்த மாதிரி எலெக்ஷன் எல்லாம் வர்றபோது இவர் என்ன வந்து இங்கே பிடுங்கினாருங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும். தொடர்ந்து திமுக தான் ஜெயிச்சிட்டு இருக்குது. இங்கே வந்து புதுசாக வந்து இந்த கட்டமைப்பெல்லாம் ஒரு மயிரை எடுபடாது அப்படிங்கிறதா யதார்த்தமான கள நிலவரமாக இருக்குது.
அண்ட் பீகார் எலெக்ஷன் முடிஞ்சு அந்த வெற்றி கூட்டத்தில் பேசும்போது பீகார் முடிச்சிட்டோம், அடுத்து எங்களோட டார்கெட் வந்து தமிழ்நாடு வந்து வெஸ்ட் பெங்கால் தான் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில இப்போ தமிழகம் எந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி ஏதாச்சும் யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நல்ல கொஸ்டின் இது. அதாவது இப்போ விஜய் சாதாரண ஆள் ஒரு நடிகனா வந்து இப்போ செங்கோட்டையன் உள்ள அனுப்பி அடுத்த எம்ஜிஆர் விஜய்ன்னு சொல்ல காரணம் என்ன? இவனை கொண்டு வந்து அங்கே வச்சிடலாம், விஜய் கொண்டு வந்து அங்கே வச்சிடலாம். அதிமுக யாரும் இல்லை. எனக்கு வந்து ஒன்றா திமுக அழிக்கணும், இல்லைன்னா அதிமுக அழிக்கணும். இப்போ நமக்கு ஈஸியாக இருக்கிறது யார்? அதிமுக. அதிமுக போட்டுடலாம் இந்த எலெக்ஷனில் அப்படி தான் பார்க்குறாங்க. திமுக வந்து நெருங்கவே முடியாது. நீ என்ன பண்ணாலும் அங்கே ஒன்றும் நடக்காது. நீ அமித்ஷாவினாலும் சரி, பாதுஷாவினாலும் சரி, ஒரு மயிரும் அங்கே பிடுங்க முடியாதுங்கிறத அவர் சுட சுட அறிக்கை விடுறாரு திருப்பி திருப்பி. ஆர்எஸ்எஸோட அஜெண்டா வந்து கேட்டிங்கன்னா மாதத்துக்கு ஒரு டைம் வரணும். ஏப்ரல் மாதம் ஆரம்பித்தாங்க, 7ஆம் தேதி இவங்க கூட்டணி வந்து டக்குன்னு போட்டு இருச்சாங்க இல்லையா? ஒவ்வொரு மாதத்தும் வந்து அட்டண்டன்ஸ் கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுக்கணும், மாதம் மாதம் என்ன செய்கிறேன்னு. ஆர்எஸ்எஸ் கிட்ட அமித்ஷாவும் சரி ஆண்டவனே வந்து சரி, அவங்ககிட்ட தப்பிக்கவே முடியாது.
அண்ட் அமித்ஷா இங்கே தமிழகம் வந்த பிறகு அவரை யார் யாரெல்லாம் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சார்? தமிழர் கலகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நவீன். இன்று நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு நாச்சி செல்வராஜ் அவர்கள் தான் இணைஞ்சிருக்கேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
பீகார் எலெக்ஷனோட வெற்றிக்கு பிறகு அமித்ஷா அவர்கள் தமிழகம் வர இருக்காரு. அது எந்த மாதிரியான தாக்கத்தை அரசியல் களத்தை ஏற்படுத்த போகுது சார்?
அதாவது செஞ்ச தப்பை வந்து மறைச்சிட்டு அரசியல்வாதியாக நிறையா நீண்ட நாள் போயிட்டு இருக்கிறதுல அமித்ஷாக்கு நிகர் அமித்ஷா தான். 2005ஆம் ஆண்டு சொராபுதீன் என்பவர் வந்து போலி என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் நீதிமன்றத்தில் கேஸ் போகுது. கேஸ் போகிற போது அதில் வந்து சில இன்ஸ்பெக்டரு, சப் போலீஸ்காரங்க இருப்பாங்க, அதுக்குண்டான சாட்சிகள் இருப்பாங்க. அந்த சாட்சிகளையும் கொன்று அந்த போலீஸ்காரையும் உள்ளே போட்டு இன்றைக்கி வரைக்கும் வராமல் வெளி வராமல் சில பேரெல்லாம் இருந்துட்டு இருக்காங்க. அப்பேற்பட்டவர் தான் அமித்ஷா. அவர் வந்து தமிழகத்துக்கு இங்கே வராரு. இந்த வரலாறுலாம் வந்து இங்கே எந்த இந்தியாவில் வந்து பண்ணுற மாநிலங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, தமிழ்நாட்டுக்கு நல்லா தெரியும் இவர் யார், அமித்ஷா யார், ஒரு கொலைகாரன் அப்படிங்கிறது இண்டிவிஜுவல் மட்டும், தனிப்பட்ட முறையில் மட்டும் கூட்டு கொலையை நிறையா பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் விஷயம் தெரியும். அதையெல்லாம் சௌரியமாக மறந்துட்டு இங்கே வந்து அரசியல் செய்கிற ஆளுகள்லாம் வந்து தமிழ்நாட்டில் இல்லை. அதனால் அவரை பற்றி எல்லா விஷயம் தெரியும். இங்கே வரப்போகிறத வந்து அவர்னால வந்து எந்த வித மாற்றங்களும் போகிறதில்ல. அவர்களுக்கு வந்து கைகட்டி அடிமைகளாக இருக்கிற ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றவர்களெல்லாம் வேணால் அவருக்கு பெருசாக இருக்கலாம். மற்றபடி இவரெல்லாம் என்ன இங்கே வந்து ஆணி பிடுங்க போகிறாரு, என்ன பண்ணுற போகிறாருன்னெல்லாம் யாருக்குமே தெரியும். ஒன்றுமே இங்கே எடுபட போகிறதில்ல. 2019, 17, 21 இந்த மாதிரி எலெக்ஷன் எல்லாம் வர்றபோது இவர் என்ன வந்து இங்கே பிடுங்கினாருங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும். தொடர்ந்து திமுக தான் ஜெயிச்சிட்டு இருக்குது. இங்கே வந்து புதுசாக வந்து இந்த கட்டமைப்பெல்லாம் ஒரு மயிரை எடுபடாது அப்படிங்கிறதா யதார்த்தமான கள நிலவரமாக இருக்குது. அவர் இங்கே வந்து என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு எதிர்பார்த்தா, அதான் நான் ஏற்கனவே சொன்ன டிடிவி கூப்பிடுறது, அவங்களும் அடிமை ஐயா சொல்லுங்க ஐயா அப்படிம்பாங்க. ஓபிஎஸ் காலிலேயே விழுந்துரு ஐயா சொல்லுங்க ஐயா அப்படின்னு. யோ போய் நீங்களாம் ஏடிஎம்களை சேருங்க ஐயா, அதுதான் நல்லா கரெக்டாக இருக்குது அப்படின்னு ஒருங்கிணைச்சு அதுக்கு வந்து ஒரு சில பத்திரிகையில் எழுதுவாங்க. என்னென்னா, இவர் வந்துட்டார், இவர் வந்தாருன்னா அதிமுகவை ஜெயிக்கிறதுக்கு பல வியூகங்களை வகுக்கிறாரு. இப்போ வந்து பிரிஞ்சு போனால் எப்படி வந்து பீகாரில் வந்து பல பேர் பிரிஞ்சவங்களை ஒன்றிணைச்சாரோ, ஒரு 7 கட்சி 8 கட்சி கூட்டணி அமைச்சாரோ, அதே மாதிரி இங்கே கூட்டணி அமைக்கிறதுக்கு தான் இங்கே வந்துருக்காரு, இதெல்லாம் செய்வார் அப்படின்ட்டு எழுதுவாங்க. ஆனால் வந்து இங்கே இருக்க தமிழ்நாட்டு மக்கள் பார்க்குறது வேறு விதமாக தான் பார்ப்பாங்க. அவர் வந்து ஒரு அக்யூஸ்டாக தான் பார்ப்பாங்க. அவர் வந்து போலி என்கவுண்டரில் ஒரு பழைய கைதி அப்படி தான் பார்ப்பாங்க. அவர் வந்து மதக்கலவரத்தை உருவாக்குறவர் அப்படி தான் பார்ப்பாங்க. இது வந்து இங்கே வந்து புதுசாக வந்து திருப்பரங்குன்றத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற ஒரு ஆள், பாராளுமன்றத்திலே பேசக்கூடிய ஒரு ஆள், இவர் ஒரு மதவாதி அப்படி தான் பார்ப்பாங்க. பார்வை அப்படி தான் இருக்குது அமித்ஷா. புதுசாக ஒன்றும் இங்கே பார்க்க மாட்டாங்க. இங்கே வந்து அவர் ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக பேசி இவரெல்லாம் இது பார்க்குவார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வேணால் பெருசாக தெரியல, ஆனால் வந்து மற்ற பொதுமக்களுக்கோ இல்லை மதவாதிகளுக்கோ வேணால் பெருசாக தெரியல, பொதுமக்களுக்கு ஒன்றும் எடுபடாது அப்படிங்கிறது என்னோட பார்வையாக இருக்குது.
அண்ட் பீகார் எலெக்ஷன் முடிஞ்சு அந்த வெற்றி கூட்டத்தில் பேசும்போது பீகார் முடிச்சிட்டோம், அடுத்து எங்களோட டார்கெட் வந்து தமிழ்நாடு வந்து வெஸ்ட் பெங்கால் தான் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில இப்போ தமிழகம் எந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி ஏதாச்சும் யூஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நல்ல கொஸ்டின் இது. அதாவது பார்லிமெண்ட் நடக்கிற போது சென்ற வருடத்தில் அப்போது ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு விவாதம் போயிட்டு இருக்கு. அப்போ வந்து ஒரு ராகுல் திடீர்னு எந்திரிக்கிறாரு, you never and ever role in Tamil Nadu அப்படின்னு மூஞ்சிக்கு நேரம் நீட்டி சொல்கிறாரு. யாருக்கு முன்னாடி? அமித்ஷா முன்னாடி. அமித்ஷாவுக்கு முகம் செவக்குது. இது எதுக்காக சொல்கிறாரு அப்படின்னா, உன் பாச்சா தமிழ்நாட்டில் பலிக்காது, நீ எங்கே வேணாலும் போய்க்கா, இந்தியாவில் ஒருபோதும் பலிக்காது அப்படின்னு மூஞ்சிக்கு நேரம் நீட்டுது. முகம் செவந்து போயிடுது. யாருக்கு? அமித்ஷாவுக்கு முகம் செவந்து போயிடுது. இது எப்படிடா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இதுக்கு என்ன பண்ணலாம்? எஸ்ஆர்ஐ கொண்டு வரலாமா, இல்லை மற்ற ஏதாச்சும் பிரச்சனைகளை கொண்டு வரலாமா, இல்லை அதாவது எங்கெங்கே தொகுதிகள் திமுக ஜெயிக்கிற தொகுதி இருக்குதோ அங்கெல்லாம் வந்து ஆளுகளை பிடுங்கலாமா அப்படின்ட்டுலாம் யோசிக்கிறாங்க. எல்லாமே இவங்களை வைக்கிறாங்க. ஆனால் ஸ்டாலின் சாதாரண இல்லை. இந்த எச் ராஜா சொன்ன மாதிரி தான் கலைஞர் மோர் தன் டேஞ்சரஸ் ஸ்டாலின் சொல்ல மாதிரி.
Stalin is more dangerous than Karunanidhi.
ஆமாம், கலைஞர் சொன்னார்ல, அந்த வேர்டு வந்து யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, இது வந்து ஒரு ஒரு நாளும் வந்து இந்த வார்த்தையை வந்து அமித்ஷா சொல்லிகிட்டே படுப்பார், ஸ்டாலினை நினச்சிட்டு தான் படுப்பார் அப்படிங்கிறத நம்மளோட பார்வையாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து எப்படியா ஜெயிச்சவங்க எஸ்ஐஆர் வந்து எந்த நாட்டிலையும் தமிழ்நாட்டை தவிர மற்ற மக்களை சிவியராக கொண்டு போகல, பிடுங்குறானுங்க, எல்லாம் செய்கிறானுங்க. கொத்து கொத்தாக வந்து ஒவ்வொரு வாக்காளர்கள் 10,000 வாக்காளர் 20,000 வாக்காளர்கள் எல்லாம் ஒரு அட்ரஸ் சேஞ்சு செத்து போயிட்டாங்க, இன்னும் பல லிஸ்ட்டில் கொண்டு வர்றாங்க. ஆனால் இங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது திமுக காரணங்க. அப்படி ஒரு உழைப்பு, சாதாரண உழைப்பு இல்லை, அப்படி ஒரு உழைப்பு போட்டு, ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து வெற்றி வாக்குச்சாவடின்னு சொல்லி ஒரு தலைப்பில் அவர் வந்து எல்லாத்துக்கும் கூட்டம் நடத்திட்டு இருக்காரு. அவர் வந்து டெய்லி இது இவங்க என்ன செய்கிறாங்களோ அதுக்கு உண்டான சொல்யூஷன் என்ன, இப்போ மத்திய அரசு என்ன செய்யுது அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒரு ரீசொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் வந்து தன்னுடைய அரசியல் அஜெண்டாவை நிகழ்த்திட்டே இருக்கார். ஒவ்வொருத்தையும் பார்த்துட்டே இருக்காரு, சின்ன சின்ன விஷயங்கள். ஆனால் வந்து அதே சமயத்தில் முந்தா நாள் கூட அறிவாலயத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து எஸ்சி வந்து நின்றுட்டு போட்டார், கார்டு வச்சு போறாரு அப்படின்னு அதே ஒரு அரசியல் பண்ணுறாங்க, பெருசாக உருவாக்குறாங்க. இது வந்து என்ன அரசியல், சின்ன சின்ன அரசியல் கிடைச்சாலும் அது பெருசாக உருவாக்கி பிரபகாண்டம் பண்ணி இவங்களை தோக்கடிக்கணும் அப்படின்றத பார்க்குறது தான். ஆனால் அதே ஒரு கட்டமைப்பாக இரும்பு கோட்டையாக வந்து இன்றைக்கும் வந்து தன்னோட தொண்டர்களையும் சரி மற்ற இதுகளையும் சரி யாருக்கும் நம்ம பயக்கூடாது, நம்ம வாட்டுக்கு வேலை செய்வோம். அதே மாதிரி கூட்டணி கட்சிகளும் அவங்களுக்கு வந்து ஒத்துழைக்கிறதுனால வந்து இங்கே வந்து அமித்ஷா வந்து ஆட்டம் கண்டுட்டு அவர் வேணால் வந்துட்டு டிக்கெட் போட்டு ஜாலியாக பார்த்துட்டு சென்னை பீச்செல்லாம் பார்த்துட்டு போகலாம். மற்றபடி இங்கே ஒன்றுமே ஒரு ரியாக்ஷன் எதுவுமே நடக்காது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான கள நிலவரமாக இருக்குது.
ஸோ அரசியல் ரீதியா எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்றீங்களா சார்?
நிச்சயமாக ஏற்படுத்தாது. இப்போ வந்து இங்கே என்ன வர்றாரு, ஏற்கனவே வந்து சென்ற வாரம் வந்து செங்கோட்டையனை வந்து உருவாக்குனீங்க, அவரை கொண்டு போய் அங்கே விஜய் கூட சேர்த்துனீங்க. இப்போ விஜய் என்ன பேசிக்கிறாரு தெரியுமா? ஆரம்பத்தில் பேசுனது விஜய்க்கு என்ன ஆசை வார்த்தை காட்டினாங்க தெரியுமா? அதிமுகவில் வந்து ஆள் இல்லை, ஆள் இல்லாத சொத்து, ஆள் இல்லாத வீடு, ஆள் இல்லாத கட்சியாக இருக்குது, அங்கே உன்னைய உட்கார வச்சிடுறேன், நீ வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பி அப்படின்னு தான் அவர் வந்து ஆசை வார்த்தை காட்டினாங்க. மதுரை மாநாடுல என்ன பேசினார் அவர்? அங்கே வந்து யார் கட்சி தொண்டர்கள் நல்லா இருக்கிறாங்க, அங்கே வந்து தலைமைக்கு ஆள் அட்ரஸே இல்லை அப்படின்னு சொல்லி பேசினாரா இல்லையா?
தலைமை
அதுக்கு அர்த்தம் என்ன? உனக்கு கொண்டு வந்து வைக்கிறேன் அப்படின்ட்டு. டேய், இதெல்லாம் இங்கெல்லாம் நடக்காது. 1.5 கோடி அவங்க ஆய்வுன்னா 1.5 கோடி தொண்டர்கள், 1.5 கோடி தொண்டர்கள் நாங்கள் இருக்கிறோம்டா, நாங்கள் தலைமை இதுதான்டா. CV Shanmugam வந்து பொதுக்குள்ள என்ன பேசினாரு? ஏ இது எங்கள் கட்சி, நாங்கள் இருக்கிறோம், எங்களை ஒன்றும் செய்ய முடியாது, எதிரி கூட நம்பிடல, கூட இருக்கிற துரோகிகள் நம்பக்கூடாது.
கூட.
துரோகிகள் யாரு? அமித்ஷா. அமித்ஷா தான் துரோகி. CV Shanmugam வந்து சுட்டி காட்டுறது அமித்ஷா தான் சுட்டி காட்டுறாரு. அப்போ துரோகி, நாங்கள் வந்து எதிரி வந்து திமுக, துரோகி வந்து அமித்ஷா அப்படி தான் பார்க்குறாரு. நீ எப்படி அவனை அழிச்சிட்டு இன்னும் பார்க்குறோம் பார்க்குறோம். இப்போ விஜய் சாதாரண ஆள் ஒரு நடிகனா வந்து இப்போ செங்கோட்டையன் உள்ள அனுப்பி அடுத்த எம்ஜிஆர் விஜய்ன்னு சொல்ல காரணம் என்ன? இதுதான்.
இவனை கொண்டு வந்து அங்கே வச்சிடலாம், விஜய் கொண்டு வந்து அங்கே வச்சிடலாம். அதிமுக யாரும் இல்லை. எனக்கு வந்து ஒன்றா திமுக அழிக்கணும், இல்லைன்னா அதிமுக அழிக்கணும். இப்போ நமக்கு ஈஸியாக இருக்கிறது யார்? அதிமுக. அதிமுக போட்டுடலாம் இந்த எலெக்ஷனில், அப்படி தான் பார்க்குறாங்க. திமுக வந்து நெருங்கவே முடியாது. நீ என்ன பண்ணாலும் அங்கே ஒன்றும் நடக்காது. நீ அமித்ஷாவினாலும் சரி பாதுஷாவினாலும் சரி ஒரு மயிரும் அங்கே பிடுங்க முடியாதுங்கிறத அவர் சுட சுட அறிக்கை விடுறாரு திருப்பி திருப்பி. அதனால் வந்து அங்கே நெருங்க முடியாது. ஏன்னா வந்து KN Nehru மற்ற அமைச்சர்கள் மாதிரி வந்து நீ இடி அனுப்பி இன்கம் டேக்ஸ் அனுப்பி ஏதோ அனுப்பி நீ பேப்பரை வச்சுட்டு நீ அரசியல் பண்ணலாம், கோர்ட்டுக்கு அனுப்பலாம், வாய்தா வாங்க வைக்கலாம், இல்லை அரசியலில் ஜெயிலில் போடலாம் அப்படின்னு மிரட்டலாம். ஆனால் யாரும் இல்லை, யாரும் எதுவும் நடக்காது அப்படிங்கிறத திமுகவோட நிலைப்பாடாக இருக்குது. அதுக்குண்டான சொல்யூஷனை அப்பப்போ பண்ணிடுறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து அண்ணாமலை என்னென்னமோ செஞ்சு வச்சார். பாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் ஆளுநர்கிட்ட கட்டுக்கட்டாக சொல்லி இது பண்ண என்ன முடிஞ்சுது, என்ன ஆச்சு அது? அண்ணாமலை என்ன பண்ணார்? இப்போ அண்ணாமலை எங்கே இருக்கிறாரு? திமுக முடிச்சிட்டாரு அவரு. அமித்ஷானால முடியுமா? அண்ணாமலை வந்தாலும் சரி அமித்ஷா வந்தாலும் சரி வந்துட்டு போய்க்கலாம். சென்னையில் ராகுல் காந்தி சொன்ன மாதிரி தான், ஒரு காலம் நீ ஆட்சி அமைக்க முடியாது, ராகுல் காந்தியே அதுக்கு சாட்சி. நீ வந்து ராகுல் காந்தி விட்டு விஜயை வச்சு என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க, அங்கேருந்து கூட்டணியிலேருந்து உருவாக்கி கொண்டு வந்துடலாம், காங்கிரஸ் உடச்சிடலாம் அப்படின்ட்டு அதுவும் பண்ணாங்க. அதுவும் சில பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்னென்ன செய்கிறாங்கன்னு முன்னாடியே ஃபோர்காஸ்டிங் பவர்னு சொல்லுவாங்க. அது அரசியல் எவனுக்கு இருக்கோ அந்த தந்திரம் யாருக்கு இருக்கோ அவன் மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அரசியலில். அது வந்து ஸ்டாலினுக்கு நிறையா இருக்குது, அவங்க அப்பாவோடவே நிறையா இருக்குது. ஆனால் செயல்படுத்துறது வேகமாக அவரை விட செயல்படுத்துறாரு அப்படின்றது தான் இப்போது நாங்கள் எங்களோட பார்வையாக இருக்குது. ஒரு பத்திரிகையாளராக நான் பார்க்குற போது அவரை விட கொஞ்சம் வேகம் இருக்குது. அடிக்கிறதும் திருப்பி திருப்பி அடிக்கிறதும் சூடாக கொடுக்குறாரு அப்படிங்கிறது என்னோட பார்வை.
அண்ட் அமித்ஷா இங்க தமிழகம் வந்த பிறகு அவரை யார் யாரெல்லாம் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சார்? ஏன்னா வந்து bjp, ஏடிஎம்கே இவங்களை தவிர அந்த கூட்டணி பெருசா யாரும் ஃபைனல்ஸ் ஆகல. தேமுதிக, அன்புமணி ராமதாஸா அந்த மாதிரி இன்னும் யாருமே ஃபைனல்ஸ் ஆகல. ஸோ இவங்களாம் வந்து அமித்ஷா மீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயமாக இருக்குது. முதல்ல வந்து எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், பாமகவில் வந்து 2 பேர்த்து இணைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கூப்பிட்டு பேசுவார்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து அதில் வந்து டாக்டர் ஐயா வந்து ஒரு படி மேலே போய் சென்னையில் வந்து தன்னோட ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக வந்து ஸ்டாலினுக்கு தூது விட்டுறாரு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா முதல் கட்டமாக வந்து பேசி அதுக்கான அந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு முன்னாடி சரி, அடுத்ததுக்கு நடப்புனதுக்கு பின்னாடி சரி, GK மணி மூலமாக வந்து தன்னோட நிலைப்பாட்டை அவர் திமுக கிட்ட புகுத்திக்கிறாரு அப்படி தான் பார்க்கணும். அதாவது தனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, தன் மகன் வரக்கூடாது அப்படிங்கிற நிற்கிறாரு ஒன்று. ரெண்டாவது, சப்போஸ் அந்த மாதிரி இருந்து அவன் ஏடிஎம்கில் போய் அன்புமணி வந்து ஒரு 20 சீட்டு வாங்கி நின்னாருன்னா அதே 20 சீட்டில் வந்து இவங்க நிற்பாங்க, அவங்க அப்பா நிற்பார், ஆளை நிறுத்துவார்,
ராமதாஸ் தலைமையில. இப்போ திமுக கூட்டணி தான் விசிகா இருக்கே சார். அப்படி இருக்கும்போது பாமக விசிகா ஒரே கூட்டணியில பாசிபிளா சார்?
சப்போர்ட் பண்ணுவாங்க. அதாவது தோழர் திருமாவளவனுக்கும் டாக்டர் ராமதாஸுக்கும் ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது. இடையில வந்தவர் தான் வந்து அன்புமணி. அதை வந்து அதிகப்படுத்தினவர், அந்த வேகத்தை அதிகப்படுத்தினவர், அந்த இப்போ ஜாதி கட்சி மத கட்சி அப்படின்னு அவர் ஏற்கனவே அவர் விமர்சிச்சுக்கார் இல்லைன்னு சொல்லுவார். ஆனால் அதே தமிழ் குடிதாங்கின்னு ஒரு பட்டம் கொடுத்துருக்காரு அவர். ரெண்டு பேர்த்துக்கும் அந்த ஒரு அறக்கட்டளைன்னு ஒரு ஆரம்பித்து ரெண்டு பேரும் ட்ராவல் பண்ணிக்கிறாங்க. அதை ப்ரெஸ் மீட்டெல்லாம் நானே நிறைய எடுத்திருக்கேன். அவர் ரெண்டு பேர்த்தையும் பெட்டி எடுத்துக்கிறேன். இவர் மேலே அவர் அக்கறையும் அவர் மேலே இவர் அக்கறையும் நிறையா நடந்திருக்குது. அவர் வந்து இதில் கிட்டத்தட்ட இதில் அந்த இந்திய அதாவது இலங்கை பிரச்சனைக்காக தொடர்ந்து ஒரு 6-7 நாள் வந்து உண்ணாவிரதம் இருக்கிற போது, தம்பி நீ வந்து உன் உடம்பை பார்த்துக்கணும், உயிர் உயிர் முக்கியம், அதனால் வந்து தயவு செய்து எனக்காக நீ வந்து இந்த உண்ணாவிரதத்தை கைவிடுன்னு சொல்லிட்டு அவர் தான் பழச்சாறு கொடுத்தாரு. அவர் தான் முடித்தார். ஸோ வந்து அவருக்கும் அவருக்கும் ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது. சப்போஸ் வந்து நான் வர்றேன் அப்படின்னா ஜிகே மணி மூலமாக சொல்லி அதை கூட அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பண்ணலாம். ஏன்னா வந்து தன்னோட மகன் வந்து கட்சியும் உயர தவிர எல்லாத்தையும் பறிச்சுட்டான் அப்படின்னு உருக்கமாக சொல்கிற போது ஒரு 80 வயசுக்காக இருக்குது அப்படிங்க எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. தன்னோட வாழ்நாள் இறுதி வாழ்நாள் இருக்கிற போது எல்லாத்தையும் பிடுங்கிட்டான், நீ நம்ம வாழ்க்கையில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதாவது அந்த இறுதி கட்டத்தில் வர்றபோது கஷ்டமாக தான் இருக்குது. அந்த வார்த்தையை உச்சரிக்கிற போது ரொம்ப இதாக இருக்கும்ல. அப்போ நீ எலெக்ஷன் எங்கே நின்னாலும் நான் நிற்பேன், ஆள் எடுத்தது. சப்போஸ் வந்து நீ 20 இடத்துல நின்று 20 இடத்துல நின்னா திமுக சப்போர்ட் பண்ணாதா? சப்போர்ட் பண்ணுமா பண்ணாதா?
வாய்ப்புகள் இருக்கு சார்.
அவர் கூட்டணி இருக்கிறாங்களோ இல்லையோ, சப்போர்ட் பண்ணுமா இல்லையா? அப்போ உன் அந்த 20 இடத்துல நீ வந்து இருக்குமையா இல்லையா? அது யாருக்கு சமமாக போகுது? திமுகவுக்கு போகுது. அது ஈஸியாக போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, அரசியல் தந்திரம் இருக்குது. ஸோ வந்து அவங்கள சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரெண்டு பேர்த்துக்கு கூப்பிட்டு சமாதானப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் டாக்டர் ஐயா வந்து சமாதானம் ஆக மாட்டார்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த செக்மெண்ட் வந்து சரியில்லை ஒன்று. ரெண்டாவது வந்து இவர் சொல்லுங்கள், TTV Dinakaran.
திரு TTV Dinakaran.
TTV Dinakaran இந்தியாவிலேயே ஒரு காப்பி பசா சட்டத்தின் மூலம் அரெஸ்ட் ஆனது வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் தான். ஸோ அது தாண்டி வந்து அந்த ரெட்டாலையில் பணம் கொடுத்தது மற்ற விஷயங்கள்லாம் அவர் மேலே நிறைய கேஸ் இருக்குது. அவர் வந்து அந்த முக்குலத்தோர் ஓட்டுகள் வந்து ஒரு 5% தனியாக நின்று ஸ்ட்ரென்த்து காட்டினார் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அது படிப்படியாக குறைஞ்சி கோவில்பட்டியில் வந்து அவரே வந்து தோக்குறாரே. கடம்பூர் ராஜுக்கிட்ட ஏன் தோத்தாரு? ஏன் தோக்குறாரு? 2000 3000 ஓட்டில் செல்வாக்கு இருந்தால் ஜெயிச்சிருக்கணும்ல. செல்வாக்கு அவருக்கு கிடையாது, அந்த அளவுக்கு தான் தெரியுது. அப்போவே ஜெயிச்சிருக்கணும். 2021 எலெக்ஷன் நடந்தபோது கோவில்பட்டியில் தோக்குறாருங்க. அப்படிங்கிற போது அவருக்கு ஸ்ட்ரென்த் இல்லை, அவரால் முடியும், சும்மா கூட்டம் கூட்ட முடியும், ஒரு 4% அந்த 3% ஓட்டு வாங்கலாம். போன தேர்தலுக்கான இந்த பர்சன்ட் 1% கூட வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, ரொம்ப கம்மியாயிருச்சு. கழுது எஞ்சு கட்டரும்பு கதையாக விழுப்புரம் பக்கம் அந்த அந்த பகுதியிலெல்லாம் இருக்கிறவங்களாம் நிர்வாகிகளால் சேர்ந்து அந்த கட்சியிலேருந்து விலகிட்டாங்க. போன ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி கூட நிறைய பேர் விலகி ஏடிஎம்கே சேர்ந்துக்கிறாங்க. அப்போ வந்து அவருக்கு ஸ்ட்ரென்த்து கம்மியாயிருச்சு. இப்போ அவர் வந்தால் வரட்டு வராட்டி போட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அவர் வந்து கை காட்டினி நேரடியாக சொல்கிற போது ஒரு அமைச்சர், உள்துறை அமைச்சர் சொல்கிற போது அவங்க பயந்துருவாங்க. ஏன்னா அவ்வளோ பிரச்சனை இருக்குது, பேப்பர் இருக்குது, எப்போ வேணாலும் உள்ளே தூக்கி போடலாம் அப்படிங்கிறது அவர் வந்துடுவார்.
ம், ம்.
சொல்லவே வேண்டாம். ஓபிஎஸ்ஸும் அப்படி தான் ஒரு நிலைமையில் இருக்குது. அவர் வந்து என்னென்னா, அவர் எல்லா பக்கமும் கேட்டுருக்காரு. திமுக கூட கூட சேர்ந்துக்கிறது சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
அங்கேயும் துண்டை போட்டு வச்சுக்காரு. தன்னோட டிசிஷன் வந்து 15ஆம் தேதி எடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு.
ம்.
ஒன்று திமுக கூட துண்டை போட்டு வச்சுக்கிறாரு. இங்கே வந்து தன்னோட எனக்கு பிரச்சனை இல்லாட்டி எனக்கு சீட் கொடுக்காட்டி பரவாயில்ல, பையனுக்கு சீட் கொடுங்க அப்படின்ட்டு நான் வேணால் மன்னிப்பு கடிதம் கூட எழுதி கொடுக்குறேன்னு வந்து அந்த அளவுக்கு வந்துட்டார்.
ம்.
இங்கே அந்த அளவுக்கு வந்து பேசி இது பண்ணிக்கிறாரு.
ம்.
ஸோ வந்து அவரும் ஒரு இருதலைக்குள்ள.
சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமாம்,
தேமுதிக என்ன நிலைப்பாடு எடுப்பாங்க சார்?
தேமுதிக வந்து இப்போ ராஜ்யசபா சீட்டு தன்னோட வந்து இப்போ ஜனவரி மாதம் வந்தோன்னா அவங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன்னு இருக்காங்க.
ம். ம்.
நீங்கள் பேசாமல் இங்கேயே வந்துடுங்க. தேமுதிக உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ தான் அந்த காலேஜ் வச்சாங்க, கேப்டன் அவரோட காலேஜை, அழகர் ஆண்டாள் அழகர் காலேஜ் திமுக காரங்க தான் விற்றுக்குறாங்க.
ம்.
அதில் வந்து இன்னும் பைசலாக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ம்.
அது வந்து அந்த சமயத்தில் வந்து திமுகவும் இழுத்துட்டு இருக்கிறாகோ, இங்கே வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதாக இழுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஏடிஎம்கேக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த காலேஜ் விஷயங்களில் வந்து அவங்களுக்கு பேப்பர் கைக்கு போயிருச்சு, அமலாக்க பிரிவுக்கும் கையில் போயிருச்சு.
ம்.
அவங்களும் வந்து மிரட்டி இப்போ ஏடிஎம்கேக்கு வாங்கன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது அப்படிங்கிறத என்னோட பார்வையாக இருக்குது.
ஸோ ஒரு கூட்டணியை இறுதி செய்ய வராரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக கூட்டணி இறுதி. அதாவது இன்னும் 15ஆம் தேதிக்கு முன்னே அவங்க வந்து அதாவது ஆர்எஸ்எஸோட அஜெண்டா வந்து கேட்டிங்கன்னா மாதத்துக்கு ஒரு டைம் வரணும். ஏப்ரல் மாதம் ஆரம்பித்தாங்க.
ம்.
7ஆம் தேதி இவங்க கூட்டணி வந்து டக்குன்னு போட்டு இடிச்சாங்க இல்லையா? ஒவ்வொரு மாதத்தும் வந்து அட்டண்டன்ஸ் கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுக்கணும். மாதம் மாதம் என்ன செய்கிறேன்னு ஆர்எஸ்எஸ் கிட்ட அமித்ஷாவும் சரி ஆண்டவனே வந்து சரி, அவங்ககிட்ட தப்பிக்கவே முடியாது.
ம்.
அவனுக்கு என்ன ரிப்போர்ட் கொடுக்கணுமோ அந்த ரிப்போர்ட் கொடுத்து தான் இருக்கணும். இதை அஜெண்டா என்னென்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன் அதான் சார். அவன் வந்து என்ன சொல்கிறது, 24/7 தான் ஆர்எஸ்எஸ். மற்ற அரசியல் இதெல்லாம் மாதிரி இல்லை, அவனுக்கு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ அமித்ஷாவெல்லாம் அதுதான், அவர் வந்தோடனே இது முடிச்சுட்டு அதை கொண்டு போய் கொடுத்தாகணும். அதனால் வந்து இவங்கெல்லாம் இந்த அஜெண்டா தான். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் இது வந்து கூட்டணி கட்சிகளை சேர்த்து ப்ராக்ரஸ் இப்போ ஃபைனலைஸ் பண்ணிட்டு போ அப்படிங்கிறதான்.
சரி. ம். ம்.
இப்போ நீங்கள் அவரோட வருகையே அதுதான்.
நன்றி சார். பல தகவல் தெரிவிச்சு.
நன்றி, வணக்கம்.